என்னுடன் பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த தனமணி விலாக்ஸ் எனும் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் பொதுவான நமக்கு தேவையான விஷயங்களில் பல வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்களை நீங்கள் ஆதரிக்கிறதும் நிராகரிக்கிறதும் உங்களுடைய சொந்த விருப்பம்தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து அதன்படி செயல்படுவதும் செயல்படாமல் விடுவதும் உங்களுடைய சொந்த விருப்பம்தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு புதிய தகவலை நாம் பார்க்க போகிறோம். அந்த தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய நண்பர்களே, உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போய் அது என்ன விஷயம்னு பார்க்கலாம். தனா மணி லாக்ஸ் சேனலின் பொறுப்பு துறப்பு. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள், ஆடியோக்கள் மற்றும் எழுத்துக்கள் யார் மனதையும் துன்புறுத்துவதற்காக அல்ல. மீறி இருந்தால் மன்னிக்கவும். இந்த சேனலில் வரும் வீடியோக்களில் வரும் செய்திகள் அனைத்தையும் ஏற்பதும் விட்டு விடுவதும் உங்களின் சொந்த முடிவாகும். இதில் எந்த கட்டாயமும் இல்லை. இப்படிக்கு சேனல் உரிமையாளர். நன்றி, வணக்கம். Sponsored keyword. This video sponsored by Genreviews Online. Genreviews Online is one of the review portal site. Website H T T P S slash slash genreviews dot online slash. Sponsored content. Hashtag genreviews dot online, hashtag genreviews, hashtag productreviews, hashtag bestreviews, hashtag reviewportal. மக்களை, நேரடியாக பனிப்பொழிவுக்கான ஆசையாக இருக்கிறதா? இந்தியாவில் நான் சொல்லும் இடங்களுக்கு செல்லுங்கள். அதுவும் டிசம்பர் மாதத்திலிருந்து பிப்ரவரி மாதம்தான் இதற்கான சரியான நேரமாக இருக்கும். சரி, அது எந்த எந்த இடம் நம்ம இந்தியாவில் இருக்குன்னு நம்ம இப்போ வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. மக்களே, குளிர்காலம் நெருங்கி வருகிறது. வெள்ளைப்போரை போற்றியது போல் காட்சியளிக்கும் அழகிய இடங்களை கண்டுகளிக்க சரியான நேரம் இன்னும் கொஞ்ச நாட்களில் வரப்போகிறது. ஆம், வருகிற டிசம்பர் முதல் பிப்ரவரி மாதங்களில் பனிப்பொழிவில் நனைந்து பனிக்கட்டிகளில் விளையாடி ஸ்னோமேன் உருவாக்க நம்மில் எல்லோருக்குமே ஆசை உண்டு. பனியில் சறுக்கி விளையாடி பனிக்கட்டிகளை உருவாக்கி நண்பர்கள் மேல் வீசி மகிழும்போது நம்முள் இருக்கும் குழந்தை வெளியே எட்டி பார்க்கும். இந்தியாவில் பிரமிக்க வைக்கும் பனிப்பொழிவு ஸ்பாட்டுகளுக்கு பஞ்சமே இல்லை. அந்த வகையில் நீங்கள் இந்த குளிர்காலத்தில் பார்த்து ரசிக்க வேண்டிய அட்டகாசமான ஸ்பாட்டுகளுக்கு செல்ல நாம் இப்பொழுது தயாராகலாம் வாங்க. முதலில் நாம் பார்க்க போகிறது குல்மார்க், காஷ்மீரில் இருக்குது. இது ஆங்கிலேயர் காலத்தில் ஸ்கை ரிசார்ட்டாக நிர்வா நிறுவப்பட்டது. குல்மார்க் இந்தியாவின் விருப்பமான குளிர்கால விடுமுறை இடமாக மாறியுள்ளது. நவம்பர் முதல் பிப்ரவரி வரை பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். குறிப்பாக வட இந்தியாவில் பனி விளையாட்டுகளை ரசிக்க நீங்கள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்றால் குல்மார்க் பனிச்சறுக்கு மற்றும் ஸ்னோ போட்டிங் போன்ற அட்ரினலி பம்பிங் செயல்பாடுகளை வழங்கும். சிலிர்ப்பை தேடுபவர்களுக்கான சொர்க்கமாகும். மலையேற்றம், மலை ஏறுதல் மற்றும் பனிச்சறுக்கு உள்ளவற்றிற்கான சாகச விளையாட்டுகளை இங்கே நீங்கள் மிகவும் அனுபவித்து மனமகிழலாம். இந்த குல்மார்க்கு காஷ்மீரில் இருக்குது. இங்கே நாம் ட்ரெயின் மூலியமாகவோ இல்லை ஃப்ளைட் மூலியமாகவோ போகலாம். இது இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் விருப்பப்படுறவங்க தாராளமாக நீங்கள் இங்கே போய் உங்களுடைய அந்த பொழுதுபோக்கு நேரத்தை இங்கே கழிக்கலாம். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஆலி. உத்தரகாண்டில் உள்ள ஆலி பனிச்சறுக்கு சரிவுகள் மற்றும் நந்தாதேவி மலைத்தொடரின் பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சிகள் ஆகியவற்றிற்காக பார்க்க வேண்டிய இந்தியாவின் சிறந்த பனிப்பொழிவு இடங்களில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் சரிவுகள் பனிச்சறுக்கு சாகசத்திற்கு ஏற்றது. பல பனிச்சறுக்கு விழாக்கள் மற்றும் சாம்பியன்ஷிப்களின் மையமாக ஆலி உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மேலும் இது இந்தியாவின் பனிச்சறுக்கு இடமாக கருதப்படுகிறது. உங்கள் சாகசங்களை செய்து முடித்ததும் ஆப்பிள் தோட்டங்களை ஆராயுங்கள். அங்கே மிகவும் அதிகமான ஆப்பிள்கள் இருக்கும். இயற்கை காட்சி, இயற்கை வண்ணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான ஒரு சிறந்த பொழுதுபோக்கு இடமாகவும் இது அமையும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மூணாவதாக அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள தவாங்கிற இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள தவாங் பனிப்பொழிவு அனுபவிக்கும் அமைதியான மற்றும் அழகிய இடமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இயற்கை அழகு மற்றும் கலாச்சார வளர்ச்சியின் தனித்துவமான கலவையை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மூவாயிரம் மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் அமைந்துள்ள தவாங் குளிர்காலத்தில் குறிப்பாக டிசம்பர் முதல் மார்ச் பிப்ரவரி வரை பனிமூடிய நிலப்பரப்புகள் மற்றும் அமைதியான மாயமான சூழலுடன் பனி சொர்க்கமாக மாறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பனிமுடிய மலைகள், சிலா ஏரி போன்ற உறைந்த ஏரிகள் மற்றும் பனி அடுக்களுக்கு கீழே உள்ள கம்பீரமான தவாங் மடாலயம் ஆகியவை உண்மையிலேயே நம்மை மயக்கும் தருவாயில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் நாலாவதாக இமாச்சல பிரதேசத்தில் உள்ள ரோத்தாங் பாஸ் அப்படின்ற இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு மீட்டர் உயரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரோத்தாங் பாலிஸ் வந்து ஸ்னோ பாயிண்ட் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுற்றுலா பயணிகள் sledging, paragliding, snow scooter riding, motor biking, A T V riding மற்றும் ஸ்கீயிங் போன்ற பல வேடிக்கையான செயல்களில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மணாலியில் இருந்து ஐம்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலேயே லே கா கிலாங் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும் ரோஹ்தாங் பாஸ் சாகச விரும்பிகளுக்கும் இயற்கை ஆர்வலருக்கும் ரொம்ப சிறந்த ஏற்ற இடமாக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இப்போது ஐந்தாவதாக என்ன அப்படின்னா சிக்கிம் மாநிலத்தில் உள்ள கட்டாவோ என்ற இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிக்கிமில் உள்ள கட்டாவோ பனிப்பொழிவை அனுபவிப்பதற்கான ஒரு ஆஃப் பீட் ஆனால் மயக்கும் இடமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தீண்டப்படாத இயற்கை அழகு மற்றும் அமைதியான சூழலுக்கு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் பதினைந்தாயிரம் அடி உயரத்தில் லாக்சுங்கிற்கு அருகில் அமைந்துள்ள கட்டாவோ குளிர்காலத்தில் பனிமூடிய நிலப்பரப்புகளை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்னென்னா நிலப்பரப்பு மேலேயே பனி அந்த அளவுக்கு படர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாக டிசம்பர் முதல் ஏப்ரல் வரை பனிப்பொழிவு இருக்குன்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் சிக்கிமின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் இப்பகுதி பனி நிறைந்த மலை அடர்ந்த ஆல்பைன் காடுகள் மற்றும் அழகான பள்ளத்தாக்குகளின் பரந்த காட்சிகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சிறப்பான இடத்தை நாம் நேரம் கிடைச்சா முடியும் அப்படின்னா போய் நம்ம சுற்றுலா தலத்துக்கு போய் பார்த்துட்டு வரலாம். ஆறாவதாக நாம் காஷ்மீரில் உள்ள சோனமார்க் அப்படின்ற இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. இயற்கை கொஞ்சம் சோம சோனமார்க் வெள்ளை பனி போர்வை புல்வெளிகள் மற்றும் ஜான்ஸ்கர் மலைத்தொடர்களின் சிகரங்களால் நிறைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பனிச்சறுக்குக்கு, பனி மலையேற்றம் மற்றும் பனிச்சறுக்கு போன்ற குளிர்கால விளையாட்டுகளுக்கு சோனமார்க் சிறந்த இடமாகவும் விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கங்காபால் ஏரி மலையேற்றம், சச்சரன் கணவாய், நிக்சிக்னல் கணவாய், சோஜிலா கணவாய் மற்றும் காஷ்மீர் கிரேட் ஏரிகள் உள்ள உள்ளிட்ட பல்வேறு குளிர்கால மலையேற்றங்களுக்கும் பிரமிக்க வைக்கும் சோனமார்க் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை மாதங்களில் கூட பனிப்பொழிவு இருப்பதால் சோனமார்க் இந்தியாவின் சிறந்த பனி பொழிவு இடங்களில் ஒன்றாக திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு நேரம் கிடைச்சதுன்னா, நாம் விரும்பினோம்னா இந்த மாதிரி இடங்களுக்கும் நாம் போய் நம்மளுடைய பொழுதை கழிக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது இமாச்சல பிரதேசத்தில் உள்ள சிம்லாவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சிம்லாவில் அழகிய தெருக்கள், காலனித்துவ கால கட்டடக்கலை மற்றும் காலத்தால் அழியாத வசீகரத்திற்கு பெயர் பெற்ற சிம்லா மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாகவும் பனிப்பொழிவு மிகுந்த ஒரு அருமையான இயற்கை சூழலை கொண்ட ஒரு இடமாகவும் இருக்குது. பல அன்பான புனைப்பெயர்களை கொண்டுள்ளது. அதன் அழகிய நிலப்பரப்புகளுக்காக பெரும்பாலும் மலைகளின் ராணி என்று போற்றப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தனிமையில் பனியில் விளையாட விரும்பினால் கூட பனிச்சறுக்குக்கு, குதிரை சவாரி மற்றும் பனிச்சறுக்குக்கு வாய்ப்புகளுடன் சிம்லாவிற்கு அருகில் உள்ள குப்ரி என்ற சிறிய மலைப்பகுதிக்கு ஒரு பயணம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குப்ரியில் உள்ள மகாஷு சிகரம், பனிமூடிய ம இமயமலை தொடர்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளின் அற்புதமான காட்சிகள் இங்கே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு நேரம் கிடைச்சா இங்கே நாம் ஒரு விசிட் பண்ணி நம்மளுடைய இந்த லீவ் டைமை இங்கே என்ஜாய் பண்ணலாம். நாம் இப்போது எட்டாவதாக இந்தியாவில் உள்ள ஒரு பனிப்பொழிவு மிகுந்த சிறந்த இடமாக உத்தரகாண்டில் இருக்க தனௌல்டி அப்படின்ற இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள அமைதியான மலைவாசஸ்தலமான தனௌல்டி பனி மற்றும் குளிர்கால அழகை அனுபவிப்பதற்காக ஏற்ற இடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுமார் ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் உயரத்தில் கடல் மட்டத்திற்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தனௌல்டி டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை பனிப்பொழிவை காண்கிறது. அதன் பசுமையான தேவதாரு மற்றும் ஓக்கு காடுகளை ஒரு அழகிய பனி நிலப்பரப்பாக மாற்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதியான கூட்டமில்லாத சூழலுக்கு பெயர் பெற்ற தனௌல்டி பிரபலமான மலை வாசஸ்தலங்களில் சலசலப்பில் இருந்து விலகி அமைதியை நாடும் பயணிகளுக்கு ஒரு மிகவும் ஏற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பனிப்படர்ந்த மரங்களால் சூழப்பட்ட சுற்றுச்சூழல் பூங்கா மற்றும் கர்வாலால் மலைகளின் பரந்த காட்சிகள் ஒரு இனிமையான குளிர்கால அனுபவத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மக்களே, நாம் இப்போது இந்தியாவில் பனிப்பொழிவான இடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு ஒரு எட்டு இடத்தை பார்த்தோம். இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். வ நம்மளுடைய இந்தியாவின் வடபகுதிகளில் தான் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதுலேயும் ஒரு சுற்றுத்தல சுற்றுலாத்தலமாக அமையிறது அப்படின்னா அந்த வட இந்தியாவில் உள்ள இடங்கள் தான் பனிப்பொழிவு சிறந்த இடமாக இருக்குன்னு காரணம் இமயமலைக்கு அருகையில் அருகாமையில் இருக்கிறதால அந் நம்மளுடைய வடநாடுகளில் இந்த பனிப்பொழிவு அதிகமாக இருக்குன்றதும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ நாம் ஒரு எட்டு இடங்களை இந்தியாவில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிற ஒரு சுற்றுலா தலங்களை நாம் பார்த்தோம். நம்மளுக்கு ஏதாவது விடுமுறைகள் கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு முடியும்னா இந்த மாதிரியான சுற்றுலா தலங்களுக்கு நாம் போய் நம்மளுடைய நேரத்தை நாம் கழிக்கலாம். குடும்பத்தோடவோ இல்லை தனிமையிலேயோ நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அங்கே சென்று வரலான்றது என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோள். இது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டுக்கும் ஒரு வர்த்தகமாக அமையும். அதாவது எக்கனாமிக்காக நம்ம நம்ம இந்தியாவுக்கு நம்ம உதவி பண்ணுறதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதன் மூலிமா நம்மளுடைய பொருளாதாரத்தையும் நாம் உயர்த்த முடியும். அதாவது நம்முடைய நாட்டுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்த முடியும். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து பலர் இந்த இடங்களுக்கு வராங்க. ஆனால் இந்தியாவில் பிறந்து இந்தியர்களாக வர நாம் பல பேர் இந்த இடங்களுக்கு நாம் போகிறதில்ல. நம்மளுடைய இடங்களில் இருக்கிற சுற்றுத்தில் இருக்கிற இடங்களுக்கு மட்டும் நாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். முடிந்த அளவு நம்ம இந்தியர்கள் அனைவரும் இப்படியான சிறந்த இடங்கள் கொண்ட நம்மளுடைய நாட்டில் இருக்கிற இடங்களுக்கு நாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நம்மளுடைய லீவு நாட்களை சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் கழிக்க நமக்கு ஏற்ற இடங்கள் நம்ம இந்தியாவிலேயே இருக்குது. அதை நாம் பயன்படுத்திக்கலாம்.
என்ன மக்களே, நம்ம இந்தியாவில் பனிப்பொழிவான இடம் எது, குளிர்காலத்துக்கும் நம்மளுடைய பொழுதுபோக்குக்கும் ஏற்ற இடம் எது அப்படின்னு நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வட இந்தியாவில் தான் எப்படியான இடங்கள் அதிகமாக இருக்குது, சுற்றுலா தலங்களாகவும் இருக்குது, இயற்கை எழில் கொஞ்சம் இடமாகவும் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்த என்னுடைய நண்பர்களே, உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமாக எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று வணக்கம்.